மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஒன்றிய அரசின் நிதி அறிக்கையில் தமிழ்நாட்டின் வளர்ச்சி திட்டப் பணிகளுக்கு ஒதுக்கீடு செய்யாமல் தொடர்ந்ததை கண்டிக்கின்ற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் சட்டமன்ற பேரவைத் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் அருமை நண்பர் தம்பி நந்தகுமார் அவர்களே, மலர்விழி லோகநாதன், முன்னிலை இருக்கக்கூடிய மாவட்ட ஊராட்சி அவர்களுடைய தலைவர் நண்பர் பாபு, ஒன்றிய கழக செயலாளர் நண்பர் வெங்கடேசன், அதே போல் ஒன்றிய கழக செயலாளர் குமாரபாண்டி, அடுத்து வேலூர் ஒன்றிய கழக செயலாளர் தம்பி ஞானசேகரன், ஒன்றிய கழக செயலாளர் மணியம்பாடி நண்பர் ராஜேந்திரன், பகுதி செயலாளர் சிவப்பாடி ஐயப்பன், அல்லாபுரம் ஒன்றிய கழக செயலாளர் தம்பி தங்கத்தன் தங்கத்தவை, பேரூர் செயலாளர் பள்ளிகட்டா கே ஜாகிர் ஹுசைன், பேரூர் செயலாளர் ஒடுக்கத்தூர் பெருமாள் செல்வநாதா, பேரூர் செயலாளர் அருள் பதாத்தூர் அருண் மற்றும் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு தலைமை கழகத்தினுடைய ஆணைக்கு ஏற்ப இங்கே வந்து அற்புதமாக உரையாற்றிய அருமை தம்பி கவிஞர் ராஜசேகர் அவர்களே, மாவட்ட கழகத்தின் அவைத்தலைவர் எனது நண்பர் முகமது சகி அவர்களே, மாவட்ட கழக செயலாளர் நண்பர் கார்த்திகேயன் அவர்களே, நம் ஊரிலே பேசிக் கொள்ளலாம் என்ற முடிவோடு ஒத்துக்கொண்டேன். ஆனால் எவ்வளவு கெட்டிக்காரன் பாருங்கள். அது அணைக்கட்டு தொகுதி போட்டிருக்கிறது. ஆனால் கூட்டம் அணைக்கட்டு தொகுதி தான் நடத்த சொல்லக்கூடாது, மாவட்டத்தில் தான் நடக்கணும். மாவட்டத்துக்கு கொண்டு தான் அணைக்கட்டு. எவ்வளவு கெட்டிக்காரன் பார்த்தோம். ஆள் கொள்ளை இல்லையா? எவ்வளவு எவ்வளவு எவையா யோசிப்பாங்க? மாவட்ட கூட்டமே கொண்டாட்டேன். நீ அணைக்கட்டு அணைக்கட்டுல கூட்டம் நடத்துற மாதிரி இருக்கும், மாவட்ட கூட்டமே நடத்துற மாதிரி இருக்கும். இதை செய்திருக்க தம்பி நந்தகுமார் அவர்களை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக இந்த கூட்டத்தை என்னுடைய கௌரவ பொதுச் செயலாளர் ஒரு மாவட்ட தலைவர் தான் பேசணும். ஆக என்னுடைய கௌரவத்தை குறைக்காமல் எனக்கு மாவட்ட கூட்டமாக கூட்டியதற்காக மீண்டும் நான் அவரை பாராட்டுகிறேன். இங்கே நல்ல நண்பர்கள் எல்லாம் நிறைய பேசினார்கள். இதை ஒன்றும் இல்லை, கூட்ட கூட்டத்தினுடைய நோக்கம் மத்திய சர்க்கார் ஒரு பட்ஜெட் போடுது. இது ரொம்ப கிரிட்டிக்கலான சப்ஜெக்ட். பொதுக்கூட்டத்தில் அவ்வளவு அவ்வளவு விளக்க முடியாது. நான் எம்ஏ படிக்கிற பொழுது என்னுடைய சப்ஜெக்ட் இதுதான், பட்ஜெட் போடுவதுதான். இதுதான் எனக்கு தலைகீழ் பாடம் இந்த சப்ஜெக்ட். நாங்க பட்ஜெட் போடுறாங்க, ஒவ்வொரு மாநிலத்திலும் பட்ஜெட் போடுவாங்க. பஞ்சாயத்து யூனியன்ல அவங்க ஒரு பட்ஜெட் போடுவாங்க, வீட்டிலேயே ஒரு பட்ஜெட் போடுவோம். இந்த மாசம் நமக்கு எவ்வளவு வரவு, எதுக்கு எவ்வளவு ஒதுக்கணும், கடனுக்கு எவ்வளவு கொடுக்கணும், கல்யாண பொண்ணுக்கு கல்யாண பொண்ணுக்கு எவ்வளவு மிச்சப்படுத்தணும், இதெல்லாம் போடுறாங்களே, அதான் பட்ஜெட். இதை வீட்டில் போடுற வீட்டு பட்ஜெட், நாட்டுக்கு போடுறது நாட்டு பட்ஜெட். அப்படி நாட்டில் ஒரு வீட்டில் துணி எடுக்கிறோம், உங்களுக்கு பெரியவருக்கு இந்த ட்ரெஸ், ரெண்டாவது வீட்டு, மூணாவது நாலாவது காலேஜ் அவங்க போடல, நாலு பிள்ளைங்க கொடுக்கல. ஆனா மத்திய சர்க்கார் நாற்பத்தி எட்டாயிரம் கோடி, லட்சம் கோடி, நாற்பத்தி எட்டாயிரம் லட்சம் கோடி சொல்லவே முடியாது. அவ்வளோ பணத்தை ஒதுக்குறாங்க. அவங்க கீழே மாநிலம் காஷ்மீருக்கு இவ்வளவு செலவுக்கு, பாட்னாவுக்கு இவ்வளவு செலவு, உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளவு, கர்நாடகத்துக்கு எவ்வளவு, ஆந்திராவுக்கு எவ்வளவு அப்படின்னு ஒதுக்கிட்டு வர்றாங்க. அப்படி ஒதுக்கிட்டு வரும்போது தமிழ்நாடு இருக்கு இங்க. இது தமிழ்நாட்டுக்கும் பணம் ஒதுக்கணுமா கூடலாம் சொல்லுங்க. நீ எவ்வளவு ஒதுக்குறது ரெண்டாவது ஒரு வேட்டி கொஞ்சம் அதிகமாக கூட ஒதுக்க நான் ஒரு ரூபா கூட நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி பணம் ஒரு ரூபா கூட நமக்கு தரலைன்னா அதைத்தான் ஆணித்தரமாக நாம் கேட்கிறோம். நாம ஒருத்தர் தான் கேட்கிறோம். இந்த ஊர்ல பல கட்சி இருக்கு, அவன் ஜமாத்தாருமே அவனை பார்த்துருக்கான். ஆக இவர ஒரு ரூபா கூட நமக்கு கொடுக்கல. இது நியாயமா? கட்சி எல்லாம் பாருங்க, ஒரு ரூபா கூட நாட்டுக்கு ஒரு ரூபா வேணாமா? உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். இப்போ நூறு நாள் வேலை வாய்ப்பு, இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு மத்திய சர்க்கார் தான் பணம் கொடுக்கணும். அவன் மூணு மாசத்துல நிறுத்தி விட்டான். சரி, பட்ஜெட்டை கொடுப்பான்னு பார்த்தா சைபர், ஒரு ரூபாய் கொடுக்கல. அப்ப நூறு நாள் வேலை வாய்ப்பு எப்படி வரும்? வராது. அதை நம்ம ஊர்ல என்ன பண்ணுவாங்க? சில சென்ட்ரல் ஸ்டேட் எல்லாம் தெரியாம ஆ ஸ்டாலின் வந்தா திட்டு விட்டான், ஸ்டாலின் வந்தா திட்டு விட்டாங்க. சொல்லுவீங்க எங்க இருக்குல்ல அது பணம் கொடுக்கல, நின்று போயிடுச்சு. அதே மாதிரிதான் வீடு கட்டுற திட்டம் ஆர்மிக்கு சொன்னா கொடுக்கல. ஆகையினால் எல்லாவற்றையும் முடக்கி விட்டார். ஏன் அப்படி செய்யறாங்க? எல்லாரும் கொடுக்கும்போது கொடுக்கணும். நமக்கு நம்ம மட்டும் ஏன் கொடுக்கலன்னா இந்த வீட்டுல சில பேர் சொல்லுவாங்க, ஒன்று ஒண்ணு நீ பையன் வேலைக்கு ராத்திரி ஒரு சாப்பாடு கிடையாது, நீ செய்யற வேலை சாப்பாடு கிடையாது அப்படிங்கிற மாதிரி நம்மளை பார்த்து நீ செய்யற வேலைக்கு பட்ஜெட் பணம் கிடையாது, நீ செய்யற வேலைக்கு பட்ஜெட் கிடையாது. என்ன பண்ணிட்டோம் நாம? என்ன பண்ணிட்டு வந்தோம்? இந்திய படிக்கிறான்னா படிக்க போராட்டம் பண்ண பட்ஜெட் பணம் கிடையாது, பட்ஜெட் பணம் கிடையாது. ஆக நாங்க வாங்கிய கோயில் கட்டலாம்னா நீ பள்ளிக்கூடம் கட்டுற பட்ஜெட் பணம் கிடையாது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஒரு தாய் சொல்லுவாரே தவிர ராத்திரி சோறு போட மாட்டேன்னு. ஆனா எல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த நாயை வந்து சாப்பிட்டு போக சொல்லு அப்படின்னு சொல்லுவான். அது மாதிரி கொடுத்துருக்கணும், கொடுக்கல. ஆக அப்படியானால் தமிழ்நாட்டை வஞ்சிக்க போகிறார்கள் என்று பொருள். சரி, நீ தான் கொடுக்கல, நாங்க கடன் வாங்கிக்கிறோம் அப்படின்னா கடன் வாங்கக்கூடாதுன்றான். அப்போ எங்க இதுல ப- பணம் வரவாய் குறைவு, கடன் வாங்க பண்ணணும், லட்சம் கொடுக்கணும். ஆகையினால்தான் இந்த ஆட்சியை நாங்கள் கண்டிக்கிறோம்.